நம்மளுடைய சர்க்கரை நோயை, அதாவது நம்மளுடைய இரத்த சர்க்கரை அளவுகளை ரொம்ப சிம்பிளா டயட், எக்ஸசைஸ், மருந்துகள் மூலியமா ஒரு கட்டுக்குள்ள நம்மளால வைக்க முடியும். ஆனா என்னென்ன காரணங்களால இந்த சர்க்கரை அளவுகள் நம்ம உடம்புல உயருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பா 4 காரணங்கள். முதல்ல வர்றது உணவு, உடல் ரீதியான வேறு தொந்தரவுகள், ஒரு சில மருந்துகள், அப்புறம் நம்மளுடைய வாழ்வியல் சூழ்நிலை. இந்த 4 காரணங்கள்ல ஏதோ ஒன்று நம்மளுடைய ரத்த சர்க்கரை அளவுகள் உயர்றதுக்கு காரணமா இருக்கு, இல்ல நாலும் சேர்ந்து கூட இருக்கும். உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் கண்டிஷன்ல ரத்த சர்க்கரை அளவுகள் உயருது. அதற்கு முக்கியமான காரணம் தானிய உணவுகள்ல அத்தனையிலையுமே சர்க்கரை அளவுகள் ரொம்ப அதிகம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், தானிய உணவுகளை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கணும், இதை ரொம்பவும் குறைச்சிக்கணும். அதிக புரோட்டீன் கூட ரத்த சர்க்கரை அளவுகளை உயர்த்தும். ஆனால் கொழுப்பு 1% கூட சர்க்கரை அளவுகளை உயர்த்தாது. பாலில் இருக்கிற லாக்டோஸ் கூட சர்க்கரை அளவுகளை உயர்த்தும். ஸோ அடிக்கடி காஃபி, டீ சர்க்கரை போட்டு பால் சேர்த்து குடிக்கிறத தவிர்க்கணும். மதுன்னு சொல்லப்படுற ஆல்கஹால் சர்க்கரை அளவுகளை உயர்த்தாது அப்படின்னு ஒரு சில கருத்து இருந்தா கூட அதோட சேர்த்து சாப்பிட்ற அந்த நொறுக்கு தீனிகள் அத்தனையும் சர்க்கரை அளவுகளை உயர்த்தும். ஆனால் மது நம்ம உடம்புக்கு நல்லது இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு, தானியம், லெக்யூம் வகை காய்கறிகள், டியூபர்ஸ் அப்படின்னு சொல்ல வர்ற கிழங்கு வகைகள், சர்க்கரை, இனிப்பு எந்த வகையிலையும் இது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு இருக்கிற ஒரு சரியான உணவு முறை சர்க்கரை அளவுகளை நம்ம கட்டுக்குள்ள வைக்கும். இந்த சரியான உணவு முறைக்கு பேர் தான் Paleo Diet. ஒரு சில மருந்துகள் எதிர்வினையாற்றி நம்மளுடைய சர்க்கரை அளவுகளை உயர்த்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா சர்க்கரை வியாதிக்காரங்க வேறு ஏதோ ஒரு சிக்கலுக்கு மருந்து எடுக்கிறாங்கன்னா அதனால கூட சர்க்கரை அளவுகள் முன்ன பின்ன ஏறி இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம சர்க்கரைக்காக இருக்க போடுற மாத்திரையை மிஸ் பண்ணாம சரியா எடுக்கணும். ஊசிகளா இருந்தாலும் சரியான அளவுகள்ல எடுக்கணும். சப்போஸ் ஒருவேளை மாத்திரை எடுக்க மறந்துட்டோம் அப்படின்றதுக்காக அடுத்த வேளை அதையும் சேர்த்து 2 மாத்திரையெல்லாம் சேர்த்து போடக்கூடாது. அது லோ சுகர் போடுறதுக்கு வாய்ப்பாயிடும். மிதமான உடற்பயிற்சிகள் நம்மளுடைய சர்க்கரை அளவுகளை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு மிகவும் உதவும். அதே நேரத்துல அதிரடியா ரொம்ப வேகமா ஓடுறது, உடனடியா ஜிம்முக்கு போறது, இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா சர்க்கரை அளவுகளை நல்லா ஏத்திட்டு உடனே குறைக்கும். அப்ப என்ன ஆகும், நமக்கு லோ சுகர் போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ சர்க்கரை வியாதிக்காரவங்க ரொம்பவும் அதிரடியான உடற்பயிற்சியில ஈடுபடுறதை விட மிதமான உடற்பயிற்சியை தொடர்ந்து செய்யறது ரொம்ப நல்லது. இல்லை நான் ஒரு பாடி பில்டிங் பண்றேன், எனக்கு ஏற்கனவே சர்க்கரை வியாதி இருக்கு அப்படின்னா ஒரு சரியான ட்ரெயினருடைய இல்லை மருத்துவருடைய இல்லை பிசியோதெரபிஸ்டுடைய அட்வைஸோட அவங்க சொல்ற மாதிரி ஒரு மாதிரி ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங் அல்லது ஜிம்முக்கு போறது, வேகமாக ஓடுறது, மாரத்தான் போடுறது, இதெல்லாம் செய்யலாம். பட் அதுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதல் இருக்கணும். இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு மிதமான உடற்பயிற்சியான மெல்லோட்டம் நடக்கிறது இதுவே போதும்.
சூழ்நிலைகள்னு பார்த்தீங்கன்னா சரியான தூக்கம் இல்லாமல் இருந்தால் கூட சர்க்கரை அளவுகள் அதிகரிக்கும். ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லப்படுற நமக்கு ஏற்படுற மன ரீதியான மாற்றங்கள் கூட சர்க்கரை அளவுகளை அதிகரிக்கும். சாதாரணமாக நமக்கு வர்ற ஜலதோஷம், சளி, காய்ச்சல் இதெல்லாம் கூட அந்த நேரங்களில் சர்க்கரை அளவுகளை அதிகமாக தான் காமிக்கும். குறிப்பாக பெண்கள் சர்க்கரை வியாதியாக இருக்கிறவங்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கிறதுனால சில நேரங்களில் சர்க்கரை அளவுகள் அதிகமாக காமிக்கும், சில நேரங்களில் ரொம்ப கம்மியாக காமிக்கும். இந்த குளுக்கோமீட்டரில் நம்ம ஊசி குத்தி கையில் வீட்டில் டெஸ்ட் பண்ணுவோம். அப்போ பண்ணும்போது கையிலையும் அந்த ஊசிலையும் சுத்தமாக எந்த தூசியும் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு, முடிஞ்சால் கொஞ்சம் டெட்டால் போட்டு தொடச்சிட்டு அப்புறமா டெஸ்ட் பண்ணுவோம். அதில் ஏதாவது தூசி இருந்தால் கூட ரத்த சர்க்கரை அளவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் காமிக்கும். ஸோ சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்துறதுல, சர்க்கரை அளவுகளை கட்டுக்குள்ளே வைக்கிறதுல உணவு முறை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரோல். அதில் Paleo Diet வந்து ரொம்ப அழகாக வேலை செய்யும். மருந்துகள் எடுக்கிறவங்க மருத்துவரோட ஆலோசனையோட அந்த மருந்துகள் அளவுகளையும் சரி பண்ணிட்டு பேலியோ டயட்டையும் சரியான முறையில் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அருமையான வாழ்வு முறை காத்துட்டு இருக்கு.